Friends, welcome to Suganasri kitchen. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெயில் காலம் முடிஞ்சோடனேயே இப்போ ஏதுங்க நல்லா இத்து போன நாட்டு மாட்டு சாணிங்க ரெண்டு வருஷமாக வச்சுருந்தோம். இது இப்போ பூரா அப்படியே மண்ணாடி போச்சுங்க. அதெல்லாம் வச்சு கரெக்டாக கட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இப்போ க்ரோத்தாக எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மழைக்கு எதுக்கும் எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. இதுக்கே உண்டான ஒரு வசந்த காலமாட்டு இருக்குது பாருங்கள். இன்சுலின் செடி பாருங்கள், நான் இப்போ தான் பார்த்தேன். உங்களுக்கு எல்லா இதுலேயுமே இலை எதிர்த்து எதிர்த்து இலை வரும். ஆனால் இந்த இன்சுலின் மட்டும் பாருங்களேன், அப்படியே அந்த காலத்து காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கும் பாருங்க, சுத்துப்படி மாதிரி. அது மாதிரி ஒன் சைடே தான் வருங்க, ஏற்று ஏற்று வரவே இருக்காது. பாரு எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த ஒரு தலை மட்டும் நினைக்காதீங்க, எல்லாவோட இலையும் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பார்த்துங்களா. பச்சை தனியாக இருக்குதுங்க, அப்படியே சூப்பராக. இதுக்கு உண்டான காலம்னே இதுதான் வசந்த காலம். எது எதுக்கோ லைக் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நம்ம உத்து உத்து பார்த்து நம்ம பண்ணினாலும் அதுக்கு சப்ஸ்கிரைபே வரமாட்டேது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.